தொடர்ந்து மற்ற செய்தியை பார்க்கலாம்.
ஆ மேலே போங்க நம்ம.
தமிழக அரசு எல்லா துறையிலும் தோல்வியடைந்துவிட்டு குற்றம் சாட்டியுள்ளார். தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடர் இன்று தொடங்கிய நிலையில் ஆளுநர் உரையை புறக்கணித்து திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்தனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் மு க ஸ்டாலின் மேகதாது விவகாரத்தில் அழுத்தம் தர முடியாத நிலையில் தமிழக அரசு உள்ளதாக விமர்சனம் செய்தார். ஜெயலலிதா மரண விவகாரத்தில் அமைச்சர் சி வி சண்முகமே ஆவேசமாக பேட்டியளித்திருக்கும் நிலையில் ஏற்கனவே இந்த விவகாரத்தில் திமுக சார்பில் சிபிஐ விசாரணை கோரியதையும் அவர் சுட்டிக்காட்டினார். அரசின் சார்பில் தயாரிக்கப்பட்ட அறிக்கை தாக்கல் செய்வது வெட்கக்கேடானது என்றும் ஃபெயிலியர் பேப்பர்களை ஆளுநர் படித்துக் கொண்டிருப்பதாகவும் ஸ்டாலின் விமர்சித்தார்.
இந்த அரசு எல்லா நிலையிலும் மிகப்பெரிய தோல்வியை சந்தித்து சந்தித்துக் கொண்டிருக்கிறது. டோட்டலி ஃபெயிலியர் கவர்மெண்ட் ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக கஜா உதவித்தொகையாக, கஜா புயல் உதவித்தொகையாக இந்த அரசு கேட்ட தொகை, மத்திய அரசிடம் கேட்ட தொகை பதினைந்தாயிரம் கோடி ரூபாய். ஆனால் இதுவரையில் ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் வரையில் கூட இந்த மத்திய அரசு இந்த தொகையை வழங்கவில்லை.
கஜா புயல்.